Kulithalai ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் மாவட்ட உரிமையியல் நீதிமன்றம் செயல்படுகிறது. இந்த மாவட்ட உரிமையியல் நீதிமன்றத்தில் வருடாந்திர ஆய்வுப் பணி நடைபெற்றது. தொடர்ந்து வழக்கறிஞர் சங்கம் சார்பில் தேநீர் உபசரிப்பு விழா நடைபெற்றது. கரூர் மாவட்டம் குளித்தலை ஒருங்கிணைந்த நீதிமன்றத்தில் மாவட்ட உரிமையியல் நீதிமன்றம் செயல்பட்டு வருகிறது. இந்த நீதிமன்றத்தில் வருடாந்திர ஆய்வுப் பணி நடைபெற்றது. இந்த ஆய்வுப் பணியை மாவட்ட முதன்மை நீதிபதி சண்முக சுந்தரம் ஆய்வு செய்தார். இந்த ஆய்வின் போது சார்பு நீதிமன்ற நீதிபதி சண்முகக்கனி, மாவட்ட உரிமையியல் நீதிபதி பாலமுருகன், குற்றவியல் நீதித்துறை நடுவர் பிரகதீஸ்வரன் ஆகியோர்கள் உடனிருந்தனர். தொடர்ந்து நீதிமன்ற வளாகத்தில் வழக்கறிஞர் சங்கம் சார்பில் மாவட்ட முதன்மை நீதிபதி அவர்களுக்கு தேநீர் உபசரிப்பு விழா நடைபெற்றது. இந்த விழாவிற்கு வழக்கறிஞர் சங்க தலைவரும் அரசு வழக்கறிஞருமான சாகுல் ஹமீது தலைமை வகித்தார். வழக்கறிஞர் சங்க செயலாளர் நாகராஜன், பொருளாளர் தமிழ்ச்செல்வன், அரசு வழக்கறிஞர் நீலமேகம் ஆகியோர்கள் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சியில் சார்பு நீதிமன்ற நீதிபதி சண்முகக்கனி, மாவட்ட உரிமையியல் நீதிபதி பாலமுருகன், குற்றவியல் நீதித்துறை நடுவர் பிரகதீஸ்வரன் ஆகியோர்கள் சிறப்புரையாற்றினர். மாவட்ட முதன்மை நீதிமன்ற நீதிபதி சண்முகசுந்தரம் நீதிமன்றத்தில் பணியாற்றும் வழக்கறிஞர்களின் குறை நிறைகளும் கோரிக்கைகளை கேட்டறிந்தார். முதன்மை நீதிபதி வழக்கறிஞர்களின் கோரிக்கைகளை படிப்படியாக நிறைவேற்றுவதாகவும் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் வழக்கறிஞர் சங்க பொறுப்பாளர்கள், மூத்த வழக்கறிஞர்கள், இளம் வழக்கறிஞர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். குளித்தலை செய்தியாளர் வீர தியாகராஜன்.
ரைட்டிங்கில் எங்களுக்கு வந்து சிரமம் இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் காலதாமதத்தை கொஞ்சம் தவிர்த்து வந்தால் நல்லாயிருக்கும். அது வந்து ஒரு கோரிக்கை. மாவட்ட நீதிபதி மாண்புமிகு ஐயா அவர்களுக்கும், இதில் பங்கேற்றிருக்கின்ற குளித்தலை சார்பு நீதிபதி ஐயா அவர்களையும், மாவட்ட உரிமை நீதிபதி ஐயா அவர்களுக்கும், மாவட்ட குற்றவியல் நீதித்துறை நடுவர் அவர்களுக்கும், பாரம்பரியத்துக்கு பேர் போன குளித்தலை வழக்கறிஞர் சங்க தலைவர், செயலாளர், பொருளாளர், அரசு வழக்கறிஞர்கள், நீதிமன்ற ஊழியர்கள் வணக்கம்.